ஏன்டா தம்பி அழுவுற?
பம்பரத்தை உக்கு வச்சு பழகுறாங்கண்ணே.
லே, உன் பம்பரம் பொழந்து கிடக்க எடுத்துக்க.
தம்பி, நானும் விளையாட வரலாமா?
விளையாட தெரிஞ்சா யார் வேணாலும் வரலாம்.
அப்படியா? கொஞ்ச நேரம் இங்க வந்துடுறேன்.
ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடு.
A few minutes later.
Ready start one two three.
லே, பம்பரம் வானத்தை பார்த்து கிடக்க போற, கவுத்து விடா.
அச்சோச்சோ, என்னடா தம்பி ஆணி வளைஞ்சிட்ட? போ போ, வீட்டுக்கு போ, ஆணியை மாத்திட்டு வா.
A few minutes later.
Ready start one two three.
அபிட்.
என்ன ஒரே குத்துல வெள்ள தாண்டிட்டு?
என்னடா தம்பி, பம்பரத்துக்கு உக்கு வைக்கலாமா? ம். தம்பி, உன் பம்பரத்தை எடுத்துக்க. தம்பி, நீங்கெல்லாம் இப்போ, நாங்கெல்லாம் அப்பவே அப்படி.